விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
முக்கிய செய்தி, புதுச்சேரியில் எட்டு சதவிகிதம் வாக்கு வைத்துள்ள கட்சி தலைமை தாங்குமா, இருபத்தி ஆறு சதவிகிதம் உள்ள கட்சி தலைமை தாங்குமா என காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சியை திமுக இழிவாக பேச வேண்டிய தேவை என்ன எனவும் மாணிக்கம் தாகூர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். திமுகவினரின் இந்த போக்கு நல்லதல்ல எனவும் அவர் கூறியிருக்கிறார். தமிழக சட்டமன்ற தேர்தலையொட்டி திமுக காங்கிரஸ் மோதல் வெடித்துள்ள நிலையில் புதுச்சேரியிலும் கூட்டணி பிரச்சனையானது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்த முக்கிய செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், முழு விவரம் என்ன?
அபிராமி வணக்கம். தமிழகத்தில் திமுக காங்கிரஸ் இடையிலான மோதல் போக்கு வலுத்து வரக்கூடிய சூழலில் அந்த நிகழ்வு புதுச்சேரியிலும் அரங்கேற தொடங்கி இருக்கிறது. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சி தலைவர்களிடையே மோதல் போக்கு என்பது வெளிப்படையாகவே தொடங்கி இருக்கிறது. இந்தி கூட்டணியை பொறுத்தவரையில் தமிழகத்தில் அந்த கூட்டணிக்கு திமுக தலைமை வகித்து வந்தாலும் கூட புதுச்சேரியை பொறுத்தவரையில் காங்கிரஸ் தான் அங்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கிறது. தற்போது அந்த தலைமை யார் என்பதில் இரண்டு கட்சிகளுக்கும் இடையே ஒரு மோதல் போக்கு என்பது தொடங்கி இருக்கிறது. கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டுக்கு பிறகு புதுச்சேரியில் திமுக ஆட்சியோ அல்லது திமுக கூட்டணியினுடைய ஆட்சியோ தற்போது வரை அமையாமல் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த நிலையில் இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் திமுக ஆட்சியை புதுச்சேரியில் அமைத்தே தீர்வோம் என்ற ஒரு முடிவை திமுக தலைமை எடுத்திருக்கிறது. கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை ஒதுக்கி வைத்துவிட்டு திமுகவினுடைய ஆட்சியை அங்கு அமைத்தே தீர்வோம் என முடிவெடுத்திருக்கக்கூடிய திமுக அதற்கு பொறுப்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகனையும் நியமித்து அங்கு தேர்தல் பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறது. அவ்வாறு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகன் புதுச்சேரிக்கு நேரடியாக சென்று இந்தி கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய பல்வேறு கட்சி பிரதிநிதிகளை சந்தித்து பேசியிருக்கிறார். அந்த பேச்சுவார்த்தை என்பது காங்கிரசுடன் மட்டும் நடைபெறவில்லை என்பது மிகப்பெரிய ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக புதுச்சேரியிலும் இந்த இந்தி கூட்டணிக்கு திமுகவே தலைமை தாங்கும் என வெளிப்படையாக அறிவித்திருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகனுடைய நடவடிக்கை அங்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினர் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழகத்தை தொடர்ந்து புதுச்சேரியிலும் இந்த திமுக காங்கிரஸ் இடையிலான மோதல் போக்கு உருவெடுத்திருப்பது அந்த கட்சிக்கு இரண்டு கட்சிகளுக்குமே மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்ற ஒரு தகவலை அரசியல் விமர்சகர்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் புதுச்சேரிக்கும் திமுகவே தலைமை தாங்கும், இந்தி கூட்டணிக்கு திமுகவே தலைமை தாங்கும் என ஜெகத் ரட்சகன் கூறியிருப்பதாக வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளை சுட்டிக்காட்டி தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கக்கூடிய விருதுநகர் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவருமான மாணிக்கம் தாகூர் கூட்டணியில் எட்டு சதவீதம் ஓட்டு வைத்திருக்கக்கூடிய கட்சி தலைமை தாங்குமா அல்லது இருபத்தி ஆறு சதவீதம் இருக்கக்கூடிய கட்சி தலைமை தாங்குமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். ஏற்கனவே தமிழகத்தில் அதிக தொகுதிகளை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்க வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்னிறுத்தி தன்னுடைய முதல் எதிர்ப்பை பதிவு செய்தவர் தான் இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர். தற்போது புதுச்சேரி விவகாரத்திலும் தலையிட்டு தன் சார்ந்த கட்சிக்கான உரிமை முழக்கத்தை மாணிக்கம் தாகூர் தற்போது சமூக வலைதளங்களில் எழுப்பியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் பதிவிட்டிருக்கக்கூடிய அந்த பதிவின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற அந்த தேர்தல் பதிவான வாக்குகளை சுட்டிக்காட்டி தன்னுடைய கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அவர் போட்டிருக்கக்கூடிய அந்த பதிவை பார்க்கும்போது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர் இருபத்தி ஆறு சதவீதம் வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதே நேரத்தில் திமுக சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர் எட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார். இந்த வாக்கு சதவீதத்தை குறிப்பிட்டு எட்டு சதவீதம் வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய திமுக தலைமை தாங்க வேண்டுமா அல்லது இருபத்தி ஆறு சதவீதம் வாக்குகளை கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தலைமை தாங்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வியை மாணிக்கம் தாகூர் எழுப்பியிருக்கிறார். ஏன் கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சி குறித்து இழிவாக பேச வேண்டும், தொடரக்கூடிய இந்த முறை நல்லது அல்ல என்ற ஒரு எச்சரிக்கையும் அவர் விடுத்திருக்கிறார். ஏற்கனவே தமிழகத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகள் தங்களுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு, பிரச்சாரங்கள், பொதுக்கூட்டங்கள் என தங்களுடைய தேர்தல் களத்தை தீவிரப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் திமுக காங்கிரஸ் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கருத்து மோதல் தொடர்பாக தற்போது வரை கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான அமைப்பதற்கான அந்த பேச்சுவார்த்தை குழுவை கூட திமுக அமைக்காமல் தற்போது தயங்கி கொண்டிருக்கிறது, இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் நடைபெற்ற அந்த காங்கிரஸ் திமுக தலைவர்களிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மோதலுக்கு கிட்டத்தட்ட முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என இரு கட்சி தலைமைகளும் அறிவுறுத்தியிருக்கக்கூடிய சூழலில் அந்த மோதல் போக்கு தற்போது புதுச்சேரியிலும் தொடங்கி இருப்பது இரண்டு கட்சிகளுடைய வாக்கு வங்கியும் பாதிக்கக்கூடிய அபாயத்தை ஏற்படுத்தி இருப்பதாக அரசியல் நோக்கர்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அபிராமி.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.